வீரபாண்டியன். இப்ப இருக்கிற காலத்துல உங்களுக்கு தெரிந்த சோழ அரசர் பெயர் கேட்டா கண்டிப்பா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகாலன்னு கண்டிப்பா மூணு சோழர் பெயராவது சொல்லுவீங்க. ஆனா ரெண்டாயிரம் வருடம் ஆட்சி செய்த ஒரே ராஜ்யம் உலகத்திலேயே பாண்டியர்கள் மட்டும்தாங்க. இப்படி வரலாற்று சிறப்பு மிக்க பாண்டியர்கள் பேர் கேட்டா கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரியாம தாங்க இருக்கும். நம்ம தமிழகத்தை ஆட்சி செய்தவர்களே நம்மளுக்கு தெரியலனா இப்படி இருக்குங்க நம்ம நிலைமை. அப்படி ரெண்டாயிரம் வருடம் ஆட்சி செய்த பாண்டியர்கள்ல ஒரு முக்கியமான அரசரை பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோங்க. குறிப்பா அவரை சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன்னு பட்டம் கொண்டவர் இவர் மட்டும்தாங்க. குறிப்பா வீரபாண்டியனுக்கு சோழகாந்தகன்னு இன்னொரு பெயரும் இருக்குங்க. அது என்ன சோழாந்தகன்? சோழனை அழித்தவன் என்ற அர்த்தம்ங்க. அப்படின்னா சோழன் தலையை வீரபாண்டியன் வெட்டி எடுத்திருக்காருங்க. அதனாலதான் இவருக்கு சோழன் தலை கொண்ட வீரபாண்டியனு பட்டமும் கொண்டவருங்க. இந்த வீரபாண்டியனுடைய அப்பா இரண்டாம் ராஜசிம்ம காலத்துல பராந்தக சோழன் பாண்டியர்களை வீழ்த்தி பாண்டிய நாட்டை முழுசா கைப்பற்றுறாருங்க. அது வரைக்கும் கொடி கட்டி பறந்து கொண்டிருந்த பாண்டிய நாடானது முழுசா சோழர்கள் கிட்ட போயிடுதுங்க. இதற்கு பழி வாங்கினவர் தாங்க இந்த வீரபாண்டியன். இந்த தகவல்கள் தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நீங்க தெரிஞ்சிருக்கணுங்க. பொன்னியின் செல்வன் மூலமாக ஒரு போர்ல ஆதித்ய கரிகாலன் வீரபாண்டியனுடைய தலையை வெட்டி எடுத்திருக்காருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா இது முழு கதை இல்லைங்க. ஆதித்ய கரிகாலன் வீரபாண்டியன் தலையை வெட்டுவதற்கு பல வருடத்திற்கு முன்னாடியே வீரபாண்டியன் சோழர் ஒருத்தருடைய தலையை வெட்டி எடுத்திருக்காருங்க. இது உத்தமசீலி என்ற ஒரு இளவரசராக இருக்கலாம், இல்லைனா பராந்தகன் சோழனாக கூட இருக்கலாங்க. அதற்கு அப்புறமாக தான் சேவூர் போர்ல ஆதித்ய கரிகாலனுடைய அப்பா சுந்தர சோழன் வீரபாண்டியனை வீழ்த்துறாருங்க. கடைசியில நடந்த ஒரு போர்ல ஆதித்ய கரிகாலன் வீரபாண்டியனுடைய தலையை வெட்டி எடுத்துறாருங்க. அப்போ இதற்கு எல்லாமே காரணம் வீரபாண்டியன் சோழர் ஒருத்தருடைய தலையை வெட்டுனதுனால தாங்க ஆரம்பிச்சது. சரி, வீரபாண்டியன் சோழன் தலையை வெட்டுனதற்கு என்ன ஆதாரம் தானே கேக்குறீங்க? இதற்கு நான்கு ஆதாரம் இருக்குங்க.
இன்னைக்கு ரெண்டாயிரம் வருடம் ஆட்சி செய்த பாண்டியர்கள்ல ஒரு முக்கியமான, அதிலும் சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் பத்தியும் அவர் உண்மையாலேயே சோழர் தலையை வெட்டினாரா இல்லையானு, இந்த கோயிலுக்கும் வீரபாண்டியனுக்கும் என்ன தொடர்புன்னு இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோங்க. ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு பள்ளிமடம் என்ற ஊர் விருதுநகர் மாவட்டத்துல திருச்சுழி என்ற ஊர் பக்கத்துல அமைந்திருக்குங்க. இந்த கோயிலுடைய பெயர் காலநாதர் கோயிலுங்க. நானும் கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது கோயிலானது பூட்டிய நிலையில இருந்ததுங்க. சரி, பக்கத்துல விசாரிச்சதுக்கு அப்புறம் ஒரு வேலையா கோயிலை வந்து திறந்து விட்டாங்க. உடைந்து போன ராஜகோபுரம் வழியா உள்ள போறோங்க. கோயில் பிரகாரத்துல நந்தவனம் இருக்குங்க. வேண்டுதல் நிறைவேறிய பிறகு ஒருத்தர் இந்த மாடு கோயிலுக்கு கொடுத்திருக்காருங்க. சரி, கோயிலுக்கு முன்னாடி சின்னதா நந்தி மண்டபம் இருக்குங்க. நந்தி மண்டபம் பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கோயில் பாண்டியர்கள் கட்டுனதா, இது பள்ளிப்படையா இல்ல பள்ளி மடமா, இல்ல உண்மையாலேயே வீரபாண்டியன் சோழர் தலையை வெட்டினாரா, அப்படின்னா இந்த கோயிலுக்கும் வீரபாண்டியனுக்கும் என்ன தொடர்பு தானே கேக்குறீங்க. ஆதாரம் ஒன்று, நந்தி மண்டபம். இந்த நந்தி மண்டபத்தை முதல்லயே பார்த்துட்டோம் தானே கேக்குறீங்க. ஆனா நம்ம முழுசா பார்க்கலங்க. அப்படியே நந்தி மண்டப மேல் பகுதியில பாருங்களேன், மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்குங்க. அப்போனா இது பாண்டியர்கள் கட்டிய கோயில் தாங்க. சரி, ஆதாரம் ரெண்டு, ஊர் பெயர். இந்த ஊர் பெயரானது இப்போ பள்ளிமடம் தாங்க. ஆனா ஆயிரத்தி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி இந்த ஊர் பெயர் பள்ளிப்படை சுந்தரபாண்டியன் ஈஸ்வரம் தாங்க. பின்னால இது பள்ளிமடம் என பெயரானது மாற்றி அமைக்கப்பட்டிருக்குங்க. வீரபாண்டியனுக்கு சுந்தரபாண்டியன் ஒரு அண்ணன் இருந்திருக்காருங்க. சோழன் தலை கொண்ட வீரபாண்டியனுடைய அண்ணன் தாங்க இந்த சுந்தரபாண்டியன். சரி, இதுல எங்க சுந்தரபாண்டியன் வந்தாரு தானே கேக்குறீங்க. சரி ப்ரோ, வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் வீரபாண்டியன் சோழர் தலையை வெட்டினதற்கும் இந்த கோயிலுக்கும் என்ன ப்ரோ தொடர்பு தானே கேக்குறீங்க. ஆதாரம் மூன்று, கல்வெட்டு செய்திகள். கல்வெட்டு செய்திகளை பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம கோயிலுக்குள்ள போலாங்க. கோயிலுடைய மகாமண்டபம் வழியா உள்ள போறோங்க. வலது பக்கத்துல நடராஜன் சிவகாமியும் பதஞ்சலி வியாகபாதகரும் இருக்கார்கள்.
சரி, அப்படியே கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை பாருங்க. ரொம்ப அழகாக அமைக்கப்பட்டிருக்குல்ல. கோயில் முழுக்க பார்த்துட்டோம், எங்கேயுமே கல்வெட்டு இல்லைன்னு நினைக்கும் போதுதான் அதிஷ்டானத்துல கல்வெட்டானது கண்டுபிடிச்சோங்க. அது என்ன அதிஷ்டானம் அப்படித்தானே கேக்குறீங்க? தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்குங்க. அந்த கோயில்களுடைய விமானம் பொதுவாக ஆறு அங்கங்கள் வைத்துதாங்க கோயிலுடைய விமானமானது அமைப்பாங்க. ஸ்தூபி, சிகரம், கிரீவம், பிரஸ்தரம், பீத்தி, அதிஷ்டானம். கோயிலுக்கு மேற்கு பகுதியில அதிஷ்டானம் அங்கத்துல பாதி மண்ணில் புதைந்த நிலையிலானது கல்வெட்டானது கண்டுபிடிச்சாச்சுங்க. இந்த கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீ சோழன் தலை கொண்ட கோ வீரபாண்டியன். அப்போ உண்மையாலேயே வீரபாண்டியன் சோழன் தலையை வெட்டினது முழுக்க முழுக்க உண்மைதாங்க. சரி ப்ரோ, இது உண்மையாவே இருக்கட்டும். அப்போனா இந்த கோயில் பாத்தீங்கன்னா பள்ளிப்படையா அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆதாரம் நான்கு, கோவில் அமைந்த இடம். முதல்ல பள்ளிப்படைனா என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மன்னர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய அஸ்தியையோ அல்லது உடம்பையோ வச்சு அதற்கு மேல சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதற்கு மேல கோயில் அமைப்பாங்க. இதுதாங்க பள்ளிப்படை கோயில். வீரபாண்டியனுக்கு சுந்தரபாண்டியன் ஒரு அண்ணன் இருந்ததாகவும், அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வீரபாண்டியன் சுந்தரபாண்டியனுக்கு ஒரு பள்ளிப்படையானது கட்டி கொடுத்திருக்காருங்க. அந்த கோயில் இந்த கோயில் தாங்க சொல்றாங்க. இது உண்மையா? முதல்ல ஒரு பள்ளிப்படை எங்க அமைப்பாங்கன்னா நீர்நிலை பக்கத்துல தாங்க அமைக்கப்படும். நம்ம முந்தைய வீடியோலயே பாத்தீங்கன்னா பட்டீஸ்வரம் பஞ்சவன் மாதேவி பள்ளிப்படையும் ஆறு பக்கத்திலே தாங்க அமைத்திருக்காங்க. அப்போ இந்த கோயில் பக்கத்துல ஏதாவது ஆறு இருக்குமான்னு தேடும் போதுதான் கோயிலுடைய பின்புறத்துல குண்டாறு இருக்குங்க. இந்த ஆறு இப்போ வறண்ட நிலையில இருந்தாலும் ஆயிரத்தி ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி இந்த கோயில் கட்டும் போது ஆறுக்கு அருகிலேயே கட்டி கொடுத்திருக்காருங்க இந்த வீரபாண்டியன். சரி ப்ரோ, இது உண்மையாலேயே சுந்தரபாண்டியனுடைய பள்ளிப்படை தானா? இதற்கு என்ன ஆதாரம் தானே கேக்குறீங்க? நம்ம கல்வெட்டை முழுசாவே படிக்கலைங்க. இந்த கல்வெட்டுல என்ன போட்டிருக்குன்னா, இவ்வாண்டு பருத்தி குடிநாட்டு தேவானந்த திருசூழியல் பள்ளிப்படை சுந்தரபாண்டி ஈஸ்வரத்து. இந்த கோயில் கல்வெட்டிலேயே தெளிவாக போட்டிருக்காங்க, பள்ளிப்படை சுந்தரபாண்டியன்னு பதிவும் செய்யப்பட்டிருக்குங்க. இது சுந்தரபாண்டியனுக்காக வீரபாண்டியன் கட்டி கொடுத்த பள்ளிப்படை தாங்க.
எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பார்த்தா இறந்த சுந்தரபாண்டியன் அண்ணனுக்கு ஆயிரத்து ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி குண்டாறு பக்கத்துல சுந்தரபாண்டியனுக்கு பள்ளிப்படை அமைத்து அதற்கு பள்ளிப்படை சுந்தரபாண்டியன் ஈஸ்வரம் பெயர் வைத்து அங்க இருக்கிற கல்வெட்டுல தன்னுடைய பெயர் குறிப்பிடும் போது சோழன் தலை கொண்ட அப்படி என்ற பட்டத்தையும் சேர்த்து போட்டு இருக்காருங்க. என்ன மாதிரி வரலாறு பாருங்களேன். சுந்தரபாண்டியன் பள்ளிப்படையில கோயில் ஒரு பக்கத்துல பாதி மண்ணில் புதைந்த நிலையில ஒரு தடம் இருக்குங்க. இதையும் கூடிய சீக்கிரம் தமிழக அரசு இந்த கோயிலை புதுப்பித்து மண்ணுக்குள்ள இருக்கிற கோயிலை முழுசா வெளியே கொண்டு வரணுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுடைய வரலாறை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்க அரவிந்த். பாய்.